ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் குழம்பு செய்கிற மாதிரியே நம்ம இன்றைக்கி சுண்டல் போட்டு சூப்பராக வந்து காலிஃப்ளவர் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ அதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு கடாய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் ட்ரையாக ஒரு நிமிஷம் வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து லைட்டாக அப்படி பருப்பெல்லாம் வந்து நல்லா கிறிஸ்பியாகும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும் பருப்பு எல்லாமே. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வறுத்தா போதும். அதாவது ஒரு நிமிஷம் இல்லாட்டி ஒரு 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பருப்போடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ கடாய் வச்சு சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 100 கிராம் இருக்கும். சேர்த்துட்டு கூடவே 2 தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டு நல்லா வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு 3 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, சீரகம், மிளகு இது எல்லாமே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ இதை ஆற வச்சுருங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை லேசாக பொரிஞ்சதும் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு காலிஃப்ளவரை நான் சுடு தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. காலிஃப்ளவரோட பச்சை ஸ்மெல் போகணும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் வந்து ஆயிலே வேக வச்சுக்கோங்க. இந்த அளவு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஏற்கனவே சுண்டல் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்.
இந்த சுண்டல் வந்து தண்ணியோட சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணியோட சுண்டல் வந்து காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த தண்ணியில் தான் இப்போ நம்ம காலிஃப்ளவரை வேக வைக்க போகிறோம். சுண்டல் வேக வைக்கும் பொழுது நம்ம உப்பு சேர்க்கலை, வேறு எந்த பொருளும் சேர்க்கலை. வெறும் சுண்டல் மட்டும் ஒரு 150 கிராம் எடுத்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் வந்து ஒரு 4 விசில் விட்டு வந்து வேக வச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் இதை கலந்து விட்டுடுங்க. இப்போ இது வேகட்டும். அடுத்து வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவரோட இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுடுங்க. நம்ம மசாலா சேர்த்து கலந்து விடும் பொழுதே நல்லா சூப்பராக வந்து ஒரு வாசனை வரும். கூடவே டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. நல்லா வீடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு போல் நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் தெளிஞ்சு வர்றது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதிக்க விடும் பொழுது இந்த குழம்போட பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஸோ குழம்பு நல்லா கொதித்து நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து விட்டு இறக்கிக்கோங்க. இதை சாப்பாடு கூட நீங்கள் இட்லி, தோசை கூட, சப்பாத்தி, பூரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிளாக சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் நம்ம வந்து சுண்டல் குழம்பு வச்சுருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.